ஆமாம், காட்டு முயல் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு சாப்ஜி ப்ரோ, ஞாபகம் இருக்கு. அந்த ந நரி படம் போட்டு ஒரு பையன் வருவானே என்ன, ஆ அதை சொல்கிறீங்களா? போன வருஷத்துல வந்து எனக்கு மெம்பர்லாம் கூட போட்டானே, அந்த பையனை சொல்கிறீங்களா? ஆமாம், லைவ் வரவங்க மறக்காமல் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. ஒரு இருபது கமாண்டு போடுங்க. இருபது கமாண்டா, இருபது லைக்கா? குமார் அண்ணா பேர் கேட்டு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க பார்த்தீங்களா? வாங்க ஸ்ரீவர்சினி சிஸ்டர், இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டாச்சா சிஸ்டர்னு கேட்குறாங்க கண்ணன் ப்ரோ. சாப்ஜி ப்ரோ என்ன சமையல் பண்ணுறீங்கன்னே சொல்ல மாட்டீங்களே. சாப்பாடெலாம் கேட்க மாட்டோம் நாங்கள். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்திருக்கோம். அதனால தாராளமாக சொல்லலாம் நீங்கள். எனக்கு தெரியவில்லையா குமாரண்ணா? நீங்கள் அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தெரியாதுன்னு சொல்கிறீங்க. எனக்கு தான் தெரியல, அதனால கேட்குறேன். உண்மையில் எனக்கு தெரியாது. ம், அப்போ போங்க, தெரியலனா விடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே, அதனால தெரியாமல் எப்படி இருக்கும்னு நினச்சேன். பேர் தெரியலன்னு சொல்கிறீங்க, சரி விடுங்க. குமார் அண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க கண்ணன் ப்ரோ.
ஓகே ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பாய் சொல்கிறாங்க Sabji bro. Okay okay bye Sabji bro. என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், எதுவுமே சொல்லலை சாப்ஜி ப்ரோ. சாப்பிட்டேன், தோசை கிள்ளி போட்ட சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்ணன் ப்ரோன்னு கேட்குறாங்க குமாரண்ணா. பாய் சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க குமார். சூ சாரி, பாய் சாப்ஜின்னு சொல்கிறாங்க முருகண்ணா. கீதாக்கா வணக்கம். கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க, வணக்கம். இரவு வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? முருகண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க கோவிந்தராஜ் ப்ரோ. காலம் பொன் போன்றது. அன்பு நண்பர் வணக்கம்னு சொல்கிறாங்க Govindaraj bro. Hi hi Govindaraj bro. சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகும் அக்கா. சாம்பார் ரைஸா? சூப்பர்.